இப்போ இருக்கிற உலகத்துக்கு தேவை உடனடி தீர்வு மட்டும்தான். உங்களுடைய கேள்விகளுக்கான உடனடி தீர்வு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிடும். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ஜாமக்கோல் பிரசனத்தில் ஒரு எக்ஸாம்பிள் சார்ட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்மகிட்ட வந்து ஒரு கஸ்டமர் வந்து நம்மகிட்ட வந்து ஜாதகம் கேட்டிருக்காங்க, அதாவது பிரசனம் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஆக்சுவலாக இந்தோனேசியாவில் இருக்காங்க. கேள்வி கேட்டது வந்து ஒரு பெண் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அதாவது நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஜுவல்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு சார், அது வந்து கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட கேட்டாங்க. அப்போ நம்மளுடைய ஜாமக்கோல் பிரசனத்தில் இருக்கக்கூடிய விதிகளையும் அதனுடைய இருக்கக்கூடிய ரூல்களையும் நம்ம பயன்படுத்தி அது நம்ம பார்த்த வகையில் மெயினாக உதயம், ஆருடம், கவிப்பு, உதயாதிபதி இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம அதில் பார்ப்போம். அப்போ இவங்க கேட்ட கேள்வி, என்னுடைய ஜுவல் ஒன்று வந்து காணாமல் போச்சு, அது வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த பிரசனத்தை போட்டோன்னே நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நீங்கள் சொன்ன ஜுவல் வந்து வெளியில் அட்ராக்ட் பண்ணக்கூடிய பொருளுங்களா, அதாவது கைக்கு, விரலுக்கு, தலைக்கு இந்த மாதிரியான வெளியில் தெரியக்கூடிய பொருளுங்களா அந்த ஜுவல் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டிருந்தோம். என்ன ரீசன் அப்படின்னா, துலா உதயம், உதயத்தை நோக்கி 3 கூடிய புதன் வரங்காட்டி வெளியில் தெரியக்கூடிய பொருள் அப்படிங்கிறது அதில் ஒரு விஷயம் இருக்குது. 3 6 கூடிய எங்கள் குரு வராருங்க உதயத்தை நோக்கி, துலா உதயம், உதயத்துலேயே ஆருடம் இருக்குது. அப்போ அவங்க வந்து ஆமாம் சார், என்னுடைய பேங்கிள் தான் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, குரு வரங்காட்டி கட்டாயமாக அங்கே கிடச்சிரும். குருனா தங்கம், உதயம் அப்படின்னா கேள்வியாளர். உதயத்தை நோக்கி அந்த குரு வரங்காட்டி அந்த பொருள் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும், அது கிடச்சிரும்னு நம்ம சொன்னோம். அவங்க இல்லை சார், நான் வீடு ஃபுல்லாக தொலைவிட்டேன், அது எனக்கு கிடைக்கிற மாதிரி தெரில அப்படின்னாங்க. நீங்கள் இன்னொருக்கா தொலைவுங்க, கண்டிப்பாக கிடச்சிரும்னு சொல்லியிருந்தோம். அவங்க கேட்டது வந்து நம்மகிட்ட புதன்கிழமை கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தோம்னா உதயத்துக்கு 8ல் கவிப்பு, கவிப்பு போய் சந்திரனை கவிக்கிறார். நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, திங்கக்கிழமைக்கு மேலே உங்களுக்கு அந்த பொருள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும், அது வரைக்கும் வெயிட் பண்ணி தொலைவி பாருங்கன்னு நம்ம சொன்னோம். கரெக்டாக அவங்க வந்து நெக்ஸ்ட்டு புதன்கிழமை நம்மகிட்ட 1ஆம் தேதி பார்த்துருக்காங்க மே மாதம். அந்த புதன்லேருந்து நெக்ஸ்ட்டு புதன்கிழமை அவங்களுக்கு அந்த பொருள் ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிருச்சு. வீட்டில் இருக்கக்கூடிய லாக்கரில் தான் அந்த பொருள் இருந்திருக்கு, நான் கவனிக்காமல் விட்டுட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க. ரொம்ப நன்றிங்க, நான் உண்மையிலே மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், ஏன்னா என்னுடைய சென்டிமெண்ட்டான சொல்லு சார் அது அப்படிங்கிறாங்க. அப்போது ஒரு என்ன விஷயமோ அந்த பொருள் காணாமல் போனது அல்லது பர்டிகுலர் ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்குமோ நடக்காதா அப்படிங்கிறது ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னா அது வந்து இந்த ஜாமக்கோல் பிரசனத்தை தவிர வேறு எந்த பிரசனத்தினாலையும் அது வந்து கொடுக்க முடியாது. அப்போ ஜாமக்கோல் பிரசனம் எல்லாத்துக்குமே ஒரு உபயோகமான ஒரு விஷயம். அப்போ இது எல்லாருமே பயன்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய கேள்விகளுக்கான உடனடி தீர்வு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிடும். இப்போ இருக்கிற உலகத்துக்கு தேவை உடனடி தீர்வு மட்டும்தான். அப்போ அந்த தீர்வு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிடும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோவை நம்ம வந்து வெளியில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னொரு பிரச்சனை. இது வந்து 17ஆம் தேதி ஜனவரி மாதம் இந்த 2025 போட்டது. இதுவுமே வந்து அவங்க தான் கேட்டிருக்காங்க. போன ட்ரிப்பு வந்து பொருள் காணாமல் போனது கிடச்சிருச்சு, இந்த ட்ரிப்பு ஒரு பிரச்சனை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட அவங்க கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, சார் நான் ஒருத்தரை நம்பி பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் கொடுத்ததுலேருந்து இன்னும் திரும்பி எனக்கு அந்த பணம் வரவே இல்லை, அமௌண்ட்டு கொடுத்த அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு சார், அது வந்து திரும்பி வருமா வராதான்னு டேரெக்டாகவே கேட்டாங்க. அப்போ நம்மளுடைய விதி பிரகாரம், நம்மளுடைய ரூல் பிரகாரம் நம்ம வந்து போடுறோம் ஜாமக்கோல். இப்போ பார்த்த பிரகாரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்குமே வந்து சேம் அதே மாதிரி போன ட்ரிப் வந்து துலா உதயம் உதயத்தை நோக்கி குரு வந்துச்சு. இந்த ட்ரிப் வந்து பார்த்தோம்னா மீன உதயம் உதயத்தை நோக்கி உதயாதிபதியாக இருக்கக்கூடிய குருவே வராரு. அப்போ இவங்க வந்து பணம் வந்து ஒருத்தருக்கு கொடுத்துருக்கேன், அந்த பணம் வருமா வராதான்னு கேட்குறாங்க. அப்போ உதயம் இவங்களா எடுத்துகிட்டு அதே மாதிரி 7ஆம் இடம் அப்படிங்கிறது எதிர் நபர். அப்போ 7ல் கவிப்பு இருக்கிறங்காட்டி மேக்ஸிமம் அவங்க வந்து பணம் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. உதயாதிபதினு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தினுடைய அதிபதி புதன் உதயத்துக்கு 12ல் இருக்கிறங்காட்டி அவங்க பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கமே அவங்ககிட்ட இருக்காது. பட் ஆனால் அவங்கக்கிட்ட பணம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லியிருந்தோம். அப்புறம் அவங்க இதை பார்த்துட்டு நீங்கள் அதை சொல்லுங்கள், அவங்ககிட்ட உண்மையிலேயே பணம் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். திருப்பி அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு, சார் ஆமாம் சார் அவங்ககிட்ட பணம் இருக்குது, பட் ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ரிசல்ட் அவங்ககிட்ட சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, உதயத்தை நோக்கி குரு வருது, கட்டாயமாக அவங்க மூலியமாக இருக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது நீங்கள் ஃபைட் பண்ணிங்கன்னா கிடச்சிரும். 90% நீங்கள் ஃபைட் பண்ணிங்கன்னா ஒரு 90% அமௌண்ட்டு கட்டாயமாக நம்மளுக்கு கிடச்சிரும். அப்போ குரு வரங்காட்டி நீங்கள் ஏதாவது அசட்டாக கேளுங்க, இல்லைன்னா ஏதாவது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஜுவல்ஸாக கேளுங்க, பொருள்களாக வாங்குற மாதிரியான ட்ரை பண்ணுங்கள். அப்படி வாங்க முடியல அப்படின்னா ஃபைட் பண்ணி அவங்ககிட்ட ஒரு 90% அமௌண்ட்டு நம்ம வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லிவிட்டு அவங்களோட ஜாதகத்தையும் பார்த்து இந்த மாதிரியான உங்களுக்கு தசாபுத்தி நடக்குது, ஸோ அதுக்கு இந்த கோவில் போயிட்டு வாங்க, நான் இந்த டைமில் இந்த கோவில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட்டை நம்ம அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கோம். அப்போ இந்த ஜாமக்கோல் பிரசனத்தில் எண்ணற்ற கேள்விகளுக்கும் எண்ணற்ற விஷயங்களுக்கும் நம்ம உடனடி தீர்வு அப்படிங்கிறது இந்த ஜாமக்கோல் பிரசனத்தில் நம்ம ஈஸியாக கொடுக்க முடியும். அப்போ இதே மாதிரியான பிரச்சனைகள், இதே மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இருக்கும். எனக்கு அந்த கேள்வி இருக்குது, எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குது, நான் வண்டி வாங்கணும்னா மேரேஜ் ஆகுமா, வீட்டில் கடன் பிரச்சனை தீருமா, வீட்டில் ஒற்றுமையாக இருக்க முடியுமா, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கான கேள்விகள் மக்கள் மனதில் எல்லாத்துக்குமே இருக்கும். அப்போ உங்களுடைய கேள்விக்கான தீர்வு அப்படிங்கிறது எங்கே கிடைக்கும் அப்படின்னா இந்த ஜாமக்கோல் பிரசனத்தின் மூலியமாகவும் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோ பதிவுக்காக நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் பார்த்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உடனடியான ஒரு ரிசல்ட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஜாமக்கோல் பிரசனம் மாதிரியான விஷயங்கள் பார்க்குறதுக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் கால் பண்ணி பேசலாம், அல்லது WhatsAppல் மெசேஜ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.